அனைவருக்கும் வணக்கம். DHRONA ACADEMY, நான் உங்கள் ராம்குமார். இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் என்ன தகவலை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட ஒரு 6 பிரித்தெழுது தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? இந்த 6 பிரித்தெழுது தான். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கையர் கன்னி. ஓகேங்களா? அங்கையர் கன்னி அப்படின்றது அம் கூட்டல் கயல் கூட்டல் கன்னி அப்படின்னு பிரியும். ஓகேங்களா? அம் கூட்டல் கயல் கூட்டல் கன்னி. ஓகேங்களா? நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஆ கூட்டல் கயல் கூட்டல் கன்னி அப்படின்னு பிரிச்சிடக்கூடாது. அம் கூட்டல் கயல் கூட்டல் கன்னி அப்படின்னு பிரிக்கணும். ஓகேங்களா? பிரிக்கும் போது அந்த பிரிக்கிற வார்த்தை என்ன பண்ணணும், பொருள் தரணும். ஓகேங்களா? புணர்ச்சி விதி பிரகாரம் தான் பிரிக்கணும். பிரிக்கக்கூடிய வார்த்தை பொருள் தரணும். அப்ப அங்கையர் கன்னி அப்படின்றது அம் கூட்டல் கயல் கூட்டல் கன்னி அப்படின்ட்டு பிரியும். ரெண்டாவது மாதிரத்துறை. ஓகேங்களா? மாதிரத்துறை அப்படின்றது மாதிரத்து கூட்டல் உரை அப்படின்னு பிரிக்கணும். நீங்க என்ன பண்ணக்கூடாது, இருக்கிற மாதிரியே மாதிரத்து கூட்டல் துறை அப்படின்னு பிரிச்சிடக்கூடாது. மாதிரத்து கூட்டல் உரை அப்படின்னு பிரிக்கணும். ஓகேங்களா? மூணாவது பாருங்க, நான் மலர். நான் மலர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நான் கூட்டல் மலர் இல்ல நா கூட்டல் மலர் அப்படின்னு பிரிச்சிடக்கூடாது. நாள் கூட்டல் மலர் அப்படின்னு பிரிக்கணும். என்னன்னு பிரிக்கணும், நாள் கூட்டல் மலர் அப்படின்னு பிரிக்கணும். ஓகேங்களா? நான் மலர்ன்றது நாள் கூட்டல் மலர் அப்படின்னு பிரிக்கணும். அதுக்கப்புறம் கோட்டுகிர். கோட்டுகிர் அப்படின்றது கோட்டு கூட்டல் உயிர் அப்படின்னு பிரிச்சிடக்கூடாது. கோடு கூட்டல் உயிர் அப்படின்னு பிரிக்கணும். ஓகேங்களா? கோடு கோடு கூட்டல் உயிர், கோடு கூட்டல் உயிர் அப்படின்னு பிரிக்கணும். ஓகேங்களா? கோட்டுயிர் அப்படின்றது. அஞ்சாவது எம் உயிர். எம் உயிர் அப்படின்றது எப்படி பிரிக்கணும்னா ஏ கூட்டல் உயிர் அப்படின்னு பிரிக்கக்கூடாது, எம் கூட்டல் உயிர் அப்படின்னு பிரிக்கணும். ஓகேங்களா? என்னன்னு பிரிக்கணும், எம் கூட்டல் உயிர். ஓகேங்களா? லாஸ்ட் ஒன் பாருங்க, என்று ஆகடியுமான அப்படின்றது என்று கூட்டல் ஆகடியும் கூட்டல் ஆன அப்படின்றது பிரிக்கணும். ஓகே, பிரிக்கக்கூடிய வார்த்தை பொருள் தரணும். ஓகேங்களா? அப்போ என்று கூட்டல் ஆகடியும் கூட்டல் ஆன அப்படின்னு தான் பிரித்தணும். ஓகேங்களா? பாருங்க, அங்கையர் கன்னி அப்படின்றது அம் கூட்டல் கயல் கூட்டல் கன்னி அப்படின்ட்டோம். ஓகேங்களா? மாதிரத்துறை அப்படின்றது மாதிரத்து கூட்டல் உரை அப்படின்ட்டோம். ஓகேங்களா? மூணாவது ஒன்று நான் மலர் அப்படின்றது நாள் கூட்டல் மலர் அப்படின்ட்டோம். ஓகேங்களா? கோட்டுயிர் அப்படின்னா கோடு கூட்டல் உயிர் அப்படின்னு சொல்லிட்டோம். ஓகேங்களா? எம் உயிர்ன்றது எம் கூட்டல் உயிர் அப்படின்றதும், என்றாகடியுமான அப்படின்றது என்று கூட்டல் ஆகடியும் கூட்டல் ஆன அப்படின்றது. ஓகேங்களா?